MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தின் தலைவரும் நற்செய்தியாளருமான திரு அகத்தியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சாதிய ஆணவ படுகொலைகள், சாதிய ரீதியான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் குறையும்னு பார்த்தா அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நீங்களே இப்போ சில இடங்கள்ல போறப்ப பார்த்தோம், உங்களையே சாதி மறுப்பு பேச சர்ச்சுக்குள்ள போனப்பயே அடிச்சு அனுப்புறாங்க. ஹிந்துத்துவாவை கடந்து கிறிஸ்டியானிட்டிக்குள்ளேயும் ரொம்ப அதிகமா பரவிக்கிட்டு தான் இருக்கு. என்ன பாக்குறீங்க இந்த சூழ்நிலைகளை எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரையில் இதுக்கு எல்லாத்துக்கும் மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன, இப்படி சாதின்னு ஒன்று வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த சாதி அதிகமாக யார் பின்பற்றுகிறார்கள் அப்படின்னா, இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் ரொம்ப வெகமெண்ட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க சிட்டியை விடவும். அப்போ அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் ஏன் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த அவேர்னஸ் மெசேஜ் எதுவும் போய் கிடைக்கல. அது கிறிஸ்டியன்ஸ் ஆகட்டும், இந்து ஆகட்டும், இஸ்லாமியர் ஆகட்டும், இந்த விழிப்புணர்வு சம்பந்தமான தகவல்கள், தரவுகள் எல்லாம் அவங்கள்ட்ட போய் கிடைக்கல. செய்திகள், அதாவது நல்ல நல்ல கட்டுரைகள் இருக்குது, நல்ல காணொளிகள் இருக்குது, விழிப்புணர்வு சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே இருக்குது. பட் அவங்கள்ட்ட போய் சேரலை. அதனால தனிப்பட்ட முறையில் விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய உரையாடல்களை கிராமங்களிலே உருவாக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கும்போது அவர்கிட்ட போய் நாம் அதை எதிர்பார்க்கறதுலையும் பெரிய அர்த்தம் கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ நீங்கள் வந்து திருநெல்வேலியில் இப்போ அண்மையில் ஒரு பையனை கொன்னுட்டாங்க. அந்த பையன் வந்து கவின் செல்வ கணேஷ் அப்படின்ற ஒரு பையன். அந்த பையன் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு தம்பி. பல மாசங்களாக பல வருஷங்களாக அவர் விரும்பி திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பிய ஒரு பெண். அந்த அம்மா ஏற்கனவே டாக்டரை வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஏதோ மறவர் அப்படின்ற சாதியை சார்ந்தவர், இவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்காக அவர் விரும்பிட்டு இருக்கும்போது அந்த பையனை கொன்னுட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, எல்லாரும் கீழே கமெண்ட் போடுறாங்க. அது பலரும் வீடியோக்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, இது வந்து பேய்த்தனமானது, இது ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. அது 100க்கு 200% கண்டிக்கத்தக்கது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒவ்வொரு ஆளுடைய மனோநிலைமையும் நம்ம ஸ்டடி பண்ணணும். இப்போது ஒரு ஆள் வந்து ஜாதி பார்க்கறது சரி அப்படின்னே நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு சாதி மறுப்பை பற்றிய விழிப்புணர்வை ஊட்டாமலேயே அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணணும்னு நாம் நினைக்கும் போது அந்த குடும்பத்தில் தகராறுகள் வருது, பிரச்சனை வருது, அது கடைசியில் ஆணவ படுகொலையில் முடிகிறது. ஸோ நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு உரையாடல்களை நம்ம தொடங்கணும். வீடு வீடாக போகணும். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, சும்மா வாட்ஸ்அப்பில்
இல்ல, அதைத்தானே பல ஆண்டு காலமாக பெரியாரிஸ்டுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, பெரியாரிஸ்டுகள் வந்து வாட்ஸ்அப்பை விட்டு எங்கேயும் போகலை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தெருமுனை கூட்டம் போடுவாங்க. நான் தெருமுனை கூட்டத்தை பற்றி பேசலை. வீடுகள் தோறும் போகணும். வீடுகள் தோறும் போயிட்டு மக்கள் கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். அவங்க அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு எல்லா சாதி மறுப்பாளர்களும் தயாராக வேண்டும். கருத்தியல் ரீதியாக முதிர்ந்தவர்களாக, அவங்க ஒரு புரிதல் உடையவர்களாக மாற வேண்டும். இந்த சாதி மறுப்பு கருத்தியல் புரிதல் இல்லாத ஆட்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, யாராவது ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியல. அப்போ அந்த கேள்வி கேட்டவங்க ஜெயிச்ச மாதிரி ஆகுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ நான் வந்து ஒரு புக்கு, இப்போ அண்மையில் ஒரு புக்கு எழுதி முடிச்சிருக்கிறேன். சாதியில்லா சகோதரத்துவம் கேள்வி பதில்கள். சாதியில்லா சகோதரத்துவம் அப்படின்னா என்ன, அது அதனுடைய என்னென்ன கேள்விகள் இப்போ கேட்குறாங்க, சாதி மறுப்பு பற்றி மக்கள் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது, அதெல்லாம் பற்றி நான் அந்த புக்கில் எழுதியிருக்கிறேன். ஆக்சுவலாக கர்த்தருக்கு சித்தமானால், இறைவனுக்கு விருப்பமானால் அது ஒரு 1 or 2 மந்த்ஸுக்குள்ளே அந்த புக்கு வெளிவரும் நான் நினைக்கிறேன். அதில் மக்கள் கேட்குற கேள்விகள், ஆபிரகாம் சாதி பார்த்தாரே அப்படின்லாம் பலவிதமான கேள்வி கேட்குறாங்க. 100க்கு மேலே கேள்வி என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமான 100 கேள்வி எடுத்து நான் அந்த புக்கில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி அந்த புக்கு இருக்குன்னா, அந்த புக்கு ஏதோ சர்ச்சில் உள்ள 4 பேருக்கோ அல்லது ஏதோ ஒரு படித்தவங்க ஒரு 4 பேருக்கு மட்டும் அல்ல, கடைநிலை மக்களுக்கும் அந்த கான்செப்ட் போய் சேரணும். அதை கல்வி அறிவே இல்லாதவங்களுக்கு கூட இந்த காரியம் போய் சேரணும், இந்த செய்திகள் போய் சேரணும் அப்படின்னா நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
யார் சொல்லி கொடுக்கணும்?
நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும்.
நம்பன்ற மீன்ஸ் யாரை சொல்றீங்க?
ஐ மீன் படித்தவங்க, இப்போ ஒரு பையன் 12th படிச்சிருக்கிறான், அது காலேஜ் படித்து முடிச்சிருக்கிறான்.
இல்ல, படிச்சவங்க கிட்டே இருந்து சாதி போயிடுச்சா?
அதில் இல்லை, சாதி மறுப்பு கொள்கையுடைய பிள்ளையை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். சாதி மறுப்பு கொள்கை உடையவர்கள் இருக்காங்கல்ல காலேஜிலேயே, தீக்கால இருக்கக்கூடியவங்க பசங்க இருக்காங்க, எஸ்எஃப்ஐ இருக்காங்க, டிஒய்எஃப்ஐல ஆட்கள் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா எஸ்எஃப்ஐல இருக்காங்க, பிறகு இது கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்கிறாங்க, பிறகு டிகேல இருக்காங்க, திராவிட கழகத்தில் இருக்கிறாங்க, டிஎம்கேல இருக்கிறாங்க, அப்புறம் வந்து அம்பேத்கரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், எல்லாம் இளைஞர்கள் இருக்காங்கல்ல. இந்த இளைஞர்கள் எல்லாம் சும்மா உட்காந்துக்கிட்டு தங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஆக்சுவலாக சும்மா வெறும் வாட்ஸ்அப்பில் பேசிகிட்டு இருக்காம, நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் பேசணும், கண்டிப்பாக பேசணும். நம்ம வீடியோவில் கண்டிப்பாக நம்ம யூடியூப்பில் பேச வேண்டும். அது Facebook மூலமாக மக்களுக்கெல்லாம் போகணும். அதெல்லாம் எல்லா இடமும் போய் சேரணுங்க. ஆனால் அந்த தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஆள்கிட்டையாக போயிட்டு இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா? இப்போ நாங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலிக்கு போயிருந்தோம். திருநெல்வேலியில் அந்த குற்றாலம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருந்தோம். அப்போ அந்த குற்றாலத்துக்கு நாங்கள் அந்த ஃபால்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்காக போயிருந்தோம். அப்போ போகும்போது கொஞ்சம் பேர் குளிச்சாங்க, கொஞ்சம் பேர் நாங்கள் கரையில் நின்றுட்டு இருந்தோம். வரக்கூடிய போகக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டோம், இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் சாதி தேவையா அப்படின்னு. அதை குளிச்சு முடிச்சதுக்கு பிறகும் மக்கள் கொஞ்சம் பேர் இந்த கேள்வி எங்கள் கூட இணைந்து நாங்கள் ரொம்ப பேர் போகிற வழியெல்லாம் கேட்டுகிட்டே போனோம், இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா அப்படின்னு. அதில் ஒரு பெரிய ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் என்னென்னா, ஈவன் பிராமணர்கள் கூட மீட் பண்ணும்போது ஆன்மா ஒன்று தானோ இல்லையோ அப்படின்னு, அது எங்களை ப்ளீஸ் பண்ணதுக்காக சொல்கிறாங்கன்னு கூட நான் எடுத்துக்கலாம். ஆனால் அட்லீஸ்ட் அந்த இடத்துல அந்த ஒரு வரியாவது அவர் சொல்கிறாரே, ஒரு பிராமணருடைய வாயிலிருந்து ஆன்மா ஒன்று தானோ இல்லையோ அப்படின்னு அவரை சொல்ல வைக்கக்கூடிய ஒரு வலிமை இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அன்னைக்கு வந்து ஒரு சில கிறிஸ்டியன்ஸ் தவிர பாக்கி எல்லாருமே தேவையில்லை அப்படி தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு பாஸ்டர் முறைச்சிட்டு போனார், அது எப்படிங்க அப்படின்னு முறைச்சிட்டு போயிட்டார். ஏன்னா என்னுடைய என்கிட்ட கேட்டால் இந்துக்கள் சாதி உணர்வு அதிகமானவர்களா கிறிஸ்தவர்கள் அதிகமானவர்களான்னு கேட்டால் கிறிஸ்டியன்ஸ் தான் அதிகமாக சாதி உணர்வுடையவர்களாக இருக்கிறார். அதில் ரொம்ப பயங்கர தீவிரமான சாதி உணர்வுடையவர்களாக இருக்கிறார்.
இல்ல அதுல நீங்க இப்ப சொல்றீங்கல்ல தெரு தெருவா வீதி வீதியா பிரச்சாரம் பண்ணணும்னு.
ம்.
இதை சர்ச்சுக்குள்ள பண்ணி முதல்ல உங்க சர்ச்சு மக்களை முதல்ல திருத்துனா நீங்களே ஒரு கம்யூனிட்டியா மாறலாமே.
பாஸ்டரே சாதி உணர்வாளராக இருக்கும்போது அந்த சர்ச்சுக்குள்ள நாங்கள் எப்படி பேசுறது? இப்போ என்ன, இப்போ பாருங்க, இன்னைக்கு தம்பி, அதான் தம்பி, இப்போ என்ன வந்து இந்த வாரம் ஒரு பாஸ்டர் கூப்பிட்டுருக்கிறாரு.
அப்ப ஃபர்ஸ்ட் பாஸ்டர்களை திருத்த முயற்சி பண்ணுங்க.
அந்த பாஸ்டர் யாரு அப்படின்னாக்கா டேனியல் பச்சையப்பன் அப்படின்னு ஒரு பாஸ்டர் வந்து தர்மபுரியில கூப்பிட்டுருக்காரு. அந்த பாஸ்டருடைய கோட்பாடுகளில் ஒன்று என்ன அப்படின்னா சாதி மறுப்பு. அவர் சாதி பார்க்கறத தப்புன்னு ஒத்துக்கிறவர். அப்போ என்ன அழைத்ததுக்கு பிறகு வந்து நான் அவர்கிட்ட கேட்டேன், பாஸ்டர் யாராவது என்ன எப்படி நீங்கள் அகத்தியன் என்பதில் கூப்பிடலாம்னு யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்களா? இல்லை இல்லை, யாரும் அப்படி கேட்கல. நான் யாருன்னு எல்லா பாஸ்டர்ஸ்க்கும் தெரியும். நான் எந்த நோக்கத்தோட கூப்பிட்டுருப்பேன், எனக்கு எவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது, என்னுடைய புரிதல் என்னங்கிறது என் கூட உள்ள எல்லா ஊழியக்காரங்களுக்கும் தெரியும், என்ன தெரிஞ்ச எல்லா ஊழியக்காரங்களுக்கும் தெரியும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது எல்லாரும் டேனியல் பச்சையப்பன் பாஸ்டர் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இதுக்கு முந்தின வாரம் ஒரு பாஸ்டர்கிட்ட ஒரு சபைக்கு போயிருந்தோம், அதுக்கு முந்தின வாரம் ஒரு சபைக்கு போயிருந்தோம், வெள்ளி சனி ஞாயிறு அப்படி கூட்டங்கள்லாம் போயிட்டு இருக்கிறோம், கூட்டங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம் சபைகளுக்குள்ள. ஆனால் சபைகளுக்குள்ள இப்படி பேசினாலும் எல்லா பாஸ்டர்ஸும் இதை ஒத்துக்கிட்டாங்கன்னா, எல்லா விசுவாசிகளும் ஒத்துக்கிட்டாங்கன்னா சொல்ல முடியாது. ஒரு ஊருக்கு போயிருக்கிறோம், பாஸ்டர் ஒத்துக்கிட்டாரு, பாஸ்டரமா ஒத்துக்கல. And you'll be amazed to hear, அது ஒரு நாடார் பாஸ்டரோ அல்லது ஒரு முதலியார், செட்டியார், ரெட்டியார்லாம் கிடையாது. ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பாஸ்டருடைய மனைவி, அவங்களும் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்களுக்கு எங்கள் சாதியில தான் வேணும், நாங்கள் பறையரு, எங்களுக்கு பறையில தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற நிலைமை இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அப்போது இது என்ன அப்படின்னாக்க, இது வந்து நம்ம தொடர்ந்து ரொம்ப பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து,
இதுல இன்னொன்னு நான் பார்த்தது வந்து என்ன கேக்குறாங்கன்னா, மற்ற ஜாதியில போனா அங்க டாமினேஷன் அதிகமா இருக்கும். இப்போ ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் நாடா ஜாதியில கொடுத்தா அங்க டாமினேஷன், அவங்க டாமினேட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது?
அதுதான் அதான் சொல்றேன். இப்போ நாம வந்து நாடார் ஜாதிக்கு கொடுக்கக்கூடாது, சாதி அற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப சாதி ஒரு கிரைட்டீரியாகவே இருக்காது. என்கிட்ட வந்து
இல்ல கலப்பு திருமணம் பண்ணால சாதி ஒழியும்.
கலப்பு திருமணம் நீங்க பண்ண வேண்டாம். சாதி அற்றவர்கள் சாதி அற்றவர்களை திருமணம் செய்யட்டும், நாடார்கள் நாடார்களையே திருமணம் செய்யட்டும், தவறில்லை. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் நாடாருங்க, எங்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, சரி கட்டிட்டு போங்க, நோ ப்ராப்ளம். மறவர் மறவரை திருமணம் செய்யட்டும், நோ ப்ராப்ளம். பறையர் பறையர், அதான் தான் சொன்னேன், அந்த அம்மா கல்யாணம் பண்ணிட்டு போங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் சாதி அற்றவர்கள் சாதி அற்றவர்களை திருமணம் செய்ய வேண்டும். கவின் விஷயத்தில் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, கவின் ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருந்தார், அந்த பொண்ணு மறவர் அப்படின்ற சாதியை சார்ந்தவராக இருந்தார். ஒரு தாழ்த்தப்பட்டவர் மறவர் என்ற சாதியை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்ய முயற்சி செய்தாரே தவிர, அந்த பையன் ஒரு சாதி மறுப்பாளன் என்றோ அந்த பொண்ணு ஒரு சாதி மறுப்பாளர் என்றோ எந்த பதிவும் இன்னைக்கு வரைக்கும் யாரும் பேசலை. அந்த பொண்ணு பேசும்போதும் பேசலை, அந்த பையனுடைய வீட்டுக்காரங்களும் பேசலை. அந்த பையனுடைய அப்பா பேசும்போது கூட எங்கள் தலைவர் வருவார், திருமா வருவார், எங்களை காப்பாற்றுவார், என்ன நடக்க போகுது தெரியுமா, ஆச்சு பூச்சின்னு ஒரு பாவம் அவர் அந்த அந்த அங்கலாய்ப்பில் கத்துறாரு. அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது அப்படின்னா, எல்லாரும் ஒவ்வொரு சாதியை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆக்சுவலா எல்லாரும் ஒரு ஒரு சாதியை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க ஒவ்வொரு சாதியை சார்ந்தவர்களாக இருக்கும்போது அந்த நீங்க யாரை கல்யாணம் பண்ண போறீங்களோ அவங்களும் ஒரு சாதியை சார்ந்தவர்களாக இருக்கும்போது உரசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது படுகொலையில் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படித்தான் இந்த ஆணவ படுகொலை நடந்தது. நான் என்ன சொல்றேன், நீங்க சாதியற்றவர்களாக மாறிவிடுங்கள்.
இந்த இடத்துல ஒரு விஷயம் முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் சாதி என்ற அந்த ஒரு பட்டத்தை சர்டிபிகேட்ல சுமந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ரிசர்வேஷனுக்காக. சாதியற்றவர்னு மாறிட்டா அது அவங்களுக்கு கஷ்டமாயிடும்ல. இப்ப சாமானியர்களுக்கு, நீங்க சொல்ற அந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, அவங்களுக்கு அதுல ஒரு இது இருக்கு.
ஆக்சுவலா சாதியற்றவர்கள் அப்படின்ற ஒரு கேட்டகரி அரசாங்கம் உருவாக்கணும்னு நான் விரும்புறேன். சாதியினால பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, இந்த 4 கேட்டகரிக்கும் உள்ளால 2 கேட்டகரி இருக்குது. ஒன்று சாதி உணர்வாளர்கள், மற்றொன்று சாதி மறுப்பாளர்கள். இந்த 4 கேட்டகரிக்கும் உள்ள இருக்கக்கூடிய சாதி மறுப்பாளர்களை தனியாக பிரித்து கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து தனியாக சாதி அற்றவர், நான் காஸ்ட் அப்படின்னு
எவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியலையே.
ரொம்ப பேர் வருவாங்க தம்பி, ரொம்ப பேர் வருவாங்க. எப்படின்னா, நான் அதை பப்ளிக்கில் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது
இல்ல சார், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகையையும் உயர் ஜாதியிலிருந்து சாதியிலிருந்து ஒருத்தர் வெளில வருவாரு, அவரும் வந்து சாதியற்றவர்ன்றதுல போவாரு.
ம் ம் ம்
அவங்களுக்கும் இணையா அது ரிசர்வேஷன் கொடுத்துட முடியுமா?
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜாதியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓசியில் போயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லையே சார். அப்போது இடஒதுக்கீடு வேணும், ஆனால் எனக்கு சாதி வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்களுக்கான ஒரு இருக்கிறதுலையே ஒரு ஆப்டிமிஸ்டிக்கான ஒரு ப்ரொவிஷனை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஜாதி வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப பேர், லட்சக்கணக்கான பேர் இப்போ ஓசியில் இருக்கிறாங்க. They are competing with Brahmins.
அவங்க ஒரு சாதாரண, அவங்க ஒரு லோ சாதாரண ஒரு எல்லாம் பிரைவேட் ஜாப்ல தான் இருக்காங்க. நான் பார்த்துட்டேன், ரொம்ப பேர் நான் பார்த்துட்டேன். அவங்க இன்னும் அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கல.
இப்ப சாதி வேணான்னு சொல்லக்கூடிய இப்ப பிராமின் இப்ப இந்த சாதியற்றவர்களுக்கான இடஒதுக்கீட்டுல வரமாட்டாரா?
வர முடியாது. ஏன்னா அவர்கள் சாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்ல. நான் சாதியால் பாதிக்கப்பட்டவர்களை பற்றி மட்டும் பேசுகிறேன்.
அப்ப அவங்களுக்கான அடையாளம் அங்கதானே இருக்கும்.
யாருடைய அடையாளம்?
பிராமின்ஸ்ன்றதுக்கான அடையாளம்.
இல்ல, பிராமின்ஸுடைய சர்டிபிகேட்ல ஜாதி இல்லையே. நீங்க சர்டிபிகேட்ல அவங்க மனசுல இருந்தா எடுக்கணும். ஆக்சுவலா இங்க ஜாதி வந்து சர்டிபிகேட்ல இருக்குது இல்ல. நான் சர்டிபிகேட்ல இருந்து இருக்கிறேன். நீங்க நான் ஜாதி ஒழிக, ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, ஜாதி ஒழிய வேண்டும், ஜாதியை வன்மையாக கண்டிக்கிறோம், இந்த ஆணவ படுகொலையை கண்டிக்கிறோம்னா நம்ம பயங்கரமா குரல் கொடுக்கிறோம். இனி ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு திரும்ப ஒரு ஆணவ படுகொலை நடக்கும். அப்பவும் பயங்கரமா களம் இறங்கி பயங்கரமா நடு ரோட்ல நின்றுட்டு கத்துவாங்க நம்ம ஆட்கள், புரட்சி வீரர்கள். நான் என்ன சொல்ல வர்றேன், ஐயா ஜாதி வேண்டாம் அப்படின்னு அந்த நாத்தம் பிடிச்ச அந்த ஒரு கேவலமான அசிங்கமான துர்நாற்ற கிடங்கிலிருந்து வெளியே வர விரும்பக்கூடியவனை அரசாங்கமே பிடிச்சு கட்டி உள்ள வச்சிருக்கும் போது அவன் எப்படி ஜாதியை விட்டு வெளியே வர முடியும்? என்ன ஜாதிங்கிற ஒரு அடையாளத்துக்குள்ளேயே கொண்டு வராதீங்க. நான் சாதி அற்றவன் என்று சொல்ல விடுவதில்லை அரசாங்கம். புரிஞ்சுட்டீங்களா?
ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீடுலேயே உள் ஒதுக்கீடு, அந்த ஒதுக்கீடு, இந்த ஒதுக்கீடு, கம்மியா கொடுக்குறாங்க, அதிகமா கொடுக்குறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
இல்ல அதான் சார், நான் என்ன இல்ல நான் என்ன சொல்றேன்னாக்கா சார், ஆகாய விமானம்னு ஒன்றை உருவாக்குறது சாத்தியமா?
இது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? அத
இங்க ஏறி உக்காந்தா லண்டன்ல போய் அடுத்த நாள் காலையில போய் இறங்குறது சாத்தியமா சார்? அப்படின்னாக்கா சாத்தியம் ஆயிடுச்சே. What is impossible to man? இன்னைக்கு மனிதனுக்கு இறைவனால் எல்லாம் முடியும்.
தற்சமயத்துல
ஆனா மனுஷன் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு என்னெல்லாமோ கண்டுபிடிக்கிறான். அதே மாதிரி தான் சாதி அற்றவன் அப்படின்னு ஒரு கேட்டகரியை உருவாக்குவது முடியாது. இதெல்லாம் முடியுமா சார்னா முடியும் சார், அதை முடியும் சார். நான் என் சாதிக்கு பேரை சொல்ல விரும்பாமல் இருந்தா கூட நீங்க என்ன ஜாதி, நீங்க என்ன ஜாதி, இப்போ ஸ்கூல்ல போய் கேட்டா என்ன ஜாதின்னு 1000 வாட்டி கேட்குறாங்க. நீங்க என்ன ஜாதி, என்ன ஜாதி, என்ன ஜாதி? சார் எனக்கும் ஜாதிக்கும் சம்மந்தம் இல்லை சார், நான் ஒரு கிறிஸ்தவன் சார். சாதி அடிப்படையில மனிதன் பிரித்தே படைக்கப்பட்டான் அப்படின்ற கொள்கையை நம்பக்கூடிய இந்துக்கள்கிட்ட வேணா போய் ஜாதி கேளுங்க, அது ஒரு பெரிய தப்பு கிடையாது. என்னை பொறுத்தவரையில சாதி அடிப்படையில் மனிதன் பிரித்தே படைக்கப்பட்டாங்கிற தத்துவமே என்னுடைய பார்வையில தவறானது. As a Christian I have understood ஆதாம் ஏவாள் மூலமாகத்தான் மொத்த உலக மக்களும் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் நம்புகின்ற மனித தோற்ற கொள்கை. இந்துக்கள் நம்புறது சாதுர் வர்ணம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷக, 4 வர்ணங்களாக மக்களை நானே பிரித்தே படைத்தேன் அப்படின்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னார் அப்படின்னு பகவத்கீதையினுடைய 4வது சாப்டர் 13வது ஸ்லோகம் சொல்லுது அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. நானும் அதை பார்த்திருக்கேன், பகவத்கீதையில நான் அதை பார்த்திருக்கேன். அப்போ கடவுளே மனுஷனை குணகர்மத்தின் அடிப்படையில் பிரித்து படைத்தார் என்பதை நம்பக்கூடியவர்கள் சாதியை நம்பட்டும், அவர்களுக்கு சாதியின் பெயரை சொல்லி கொடுங்கள், தவறில்லை. ஆனா எனக்கும் இந்த சாதுர்வர்ணியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. என்கிட்ட வந்து நின்றுகிட்டு நீங்க எந்த வர்ணம் எந்த ஜாதி கேட்கல அர்த்தமே கிடையாது. நீங்க சூத்திரன்னா சூத்திரன்ல எந்த ஜாதி, உலக வழக்கப்படி நான் சூத்திரன் என்ற சாதியை சார்ந்தவன். சூத்திரன்ல எந்த ஜாதின்னு கேட்குறாங்க. நான் சொல்றேன், நான் சூத்திரனும் கிடையாது, நான் எந்த ஜாதியும் கிடையாதுன்னு சொல்றேன். அப்ப கூட விடமாட்டேன்றாங்க. அந்த அரசாங்கமே என்ன பிடிச்சி வச்சிருக்குது ஆக்சுவலா. இதைத்தான் பிரதர் கண்டிக்கத்தக்கது நான் சொல்லுவேன். எனக்கு இப்போ நீங்க இல்லை அவங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்களுக்குன்னு கொடுக்கப்படக்கூடிய அதிக அந்த இடஒதுக்கீடு வந்து பிசி காரங்களுக்கு போயிருமே. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, எனக்கு ஜாதி வேண்டாம்னு போட்டுட்டு போனவங்க எத்தனை லட்சம் மக்கள் இன்னைக்கு ஓசியில் இருக்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸு, முஸ்லீம்ஸு, ஹிந்துக்கள்லையே கொஞ்சம் பேர் எனக்கு ஜாதி வேண்டாம்னு சொன்னால் they directly going to OC, open கேட்டகரிக்கு போயிடுறாங்க. அப்படி எத்தனை பிளேஸ்மெண்ட்டை எத்தனை ஆயிரம், எத்தனை லட்சம் மக்கள், எத்தனை கோடி மக்கள் இழந்திருக்காங்க தெரியுமா இன்னைக்கு வரைக்கும்? நான் என்னை பொறுத்தவரையில் ஏன் அங்கே போனாங்க அப்படின்னா, இங்கே ஒரு நான் காஸ்ட் இல்லாதனால அவங்க அங்கே போனாங்க. நான் காஸ்ட்னு ஒன்று இருக்கும்னா அவங்க ஓசிக்கு போயிருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் ஓசிக்கு போனவங்க எல்லாம் பணக்காரங்க கிடையாது. ஒன்று, ஒரு பணக்காரன் தான் சாதியை மறுக்கணும் இல்லை, ஏழை பிச்சைக்காரன் கூட சாதியை மறுக்கலாம். சாதியை மறுக்கின்ற உரிமை, எனக்கு ஜாதியே கிடையாதுங்கன்னு சொல்லக்கூடிய உரிமை வந்து ஒரு ஏழைக்கு கூட உண்டு, ஒரு குடிசைவாசிக்கு கூட உண்டு நான் சொல்ல வர்றேன் ஆக்சுவலா. ஒன்று. ரெண்டாவது, இந்த சாதியற்றோருங்கிற கேட்டகரியை உருவாக்கி அதற்கு தனி இடஒதுக்கீடு அரசாங்கம் கொடுக்குமானால் அதுக்கு பிறகு வந்து ஆணவ படுகொலை பூஜ்ஜியமாயிரும். ஏன்? சாதியற்றவன் சாதியற்றவனை திருமணம் செய்வான். அப்புறம் சாதியற்றவனுங்கிற கேட்டகரி வந்ததுக்கு பிறகு ஒரு தாழ்த்தப்பட்டவர் வந்து ஒரு கவுண்டர் வீட்டில் போய் பொண்ணு எடுத்து அங்கே சாகுறார் அப்படின்னா அதுக்கு பொறுப்பு அரசாங்கம் கிடையாது, அதுக்கு பொறுப்பு இந்த முற்போக்குவாதிகளும் கிடையாது. ஏன்? நீ சாதியற்றவனாக மாறு, சாதியற்ற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணு, அதை விட்டுக்கிட்டு நீ ஒரு சாதி அந்த பொண்ணு ஒரு ஜாதின்னா அவன் வெட்ட தான் செய்வான். நான் கட்டாம விடமாட்டேன்னா அவன் வெட்டாம விடமாட்டான், அதுக்கு அவனும் பொறுப்பு கிடையாது. நான் சொல்ல புரியுதா? அதாவது எப்போதுமே ஒரு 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 வியூவில் எல்லாரும் இந்த தம்பி, அந்த வெட்டப்பட்டு கொல்லப்பட்ட தம்பியை தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், இது வந்து 100க்கு 100% தப்புன்னா நான் 100க்கு 1000% தப்புன்னு சொல்லுவேன். எப்படி ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யாருங்க உரிமை கொடுத்தது? அது தப்பு, மிகப்பெரிய தவறு. இது கொலைபாதகம். இது அதை விட பெரிய பாவம் கிடையாது, அவ்வளோ அவ்வளோ மோசமான பாவம். ஆனால் அந்த தம்பியுடைய இடத்துல நம்ம நின்று பார்க்கணும். சுர்ஜித்துங்கிற தம்பியுடைய இடத்துல நின்று பார்க்கணும் ஆக்சுவலா. எப்படி அவனுடைய மனசாட்சி என்ன சொல்லும்? எல்லாரும் சேர்ந்து என் கூட உள்ளவங்க எல்லாம் இலக்கி விட்டு என்ன ஒரு கொலகாரனா மாத்திட்டாங்க அப்படின்னா அவன் மனசாட்சி பேசிட்டு இருக்கான் ஆக்சுவலா. இப்ப ஒரு ஆள் எடுத்த எடுப்புலேயே ஒரு சாதி மறுப்பை ஏற்றுக்கொள்வார்னு ஒன்று சொல்ல முடியாது. பல நாட்கள் பேசி, பல மாதங்கள், பல வருஷங்கள் பேசினாதான் ஒரு மனுஷன் ஒத்துக்குவார் சாதி மறுப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது அவருக்கு லாபமானது. புரிஞ்சுட்டீங்களா? தனக்கு லாபமான ஜாதியை எப்படி ஒரு ஆள் தூக்கி தூர போடுவார்? எனக்கு லாபமானவைகளை நஷ்டம்னு தூக்கி தூர போட்டேன் அப்படின்னு பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார். அது அந்த தனக்கு லாபமானதை நஷ்டம்னு பவுல் தூக்கி தூர போட்ட மாதிரி எத்தனை கிறிஸ்டியன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் தூக்கி போட்டாங்க? நான் தூக்கி போட்டேன். இந்த ஜாதிங்கிற எனக்கு லாபமானது, ஜாதி எனக்கு லாபமாக இருந்தது, அதான் நிதர்சனமான உண்மை. அது தூக்கி நான் தூர போட்டேன். என் ஒய்ஃபு தூக்கி தூர போட்டாங்க, என் பிள்ளைகள் தூக்கி தூர போட்டாங்க. எங்களுக்கு லாபமானது, என் கூட உள்ள ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்கானவர் தங்களுக்கு லாபமானதை, இந்த ஜாதியில் லாபமானது எல்லாம் தூக்கி தூர போட்டாங்க. என்னுடைய இயக்கத்தினுடைய ஜெனரல் செக்ரட்டரி வந்து அவருடைய சர்டிஃபிகேட்ல இந்து ஆதி திராவிடன் இருக்குது. அவர் அதை யூஸ் பண்ணி ஏகப்பட்ட பிளேஸ்மெண்ட் வந்துச்சுது. இந்த நீங்கள் வரலாம், அந்த வேலையில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு இது வந்துச்சுது, எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்துச்சுது. எந்த எக்ஸாமுக்கு அவர் போகவே இல்லை, தன்னை கிறிஸ்டியன் அப்படின்னு பதிவு பண்ணிட்டார். இப்போ ஆதி திராவிடர்னாவது சொல்லாமல், இல்லை நான் எந்த திராவிடரும் கிடையாதுங்க, நான் மனுஷங்க, நான் Christian, I am just a Christian அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் நான் என்ன சொல்றேன், அந்த மனுஷன் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவருக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கலங்க. காரணம் என்ன? ஏன்னா சாதி அற்றவர்னு ஒரு கேட்டகரியை உருவாக்கி இருந்தா, நிஜமாகவே சொல்றேன், சாதி அற்றவர்னு ஒரு கேட்டகரியை உருவாக்கி அதுலேயும் என்னை பொறுத்தவரையில ஒரு கூட்டம் ஏழைகள் இருக்காங்கன்னா ஏழைகளுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்துருங்க. அதுலேயே ரொம்ப ஏழ்மை நிலைமையில இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்துருங்க. அதில் வந்து பணக்காரங்க இருக்காங்க அப்படின்னாக்கா வேணாம்ப்பா, நம்ம ஒதுங்கிடுவோம். இப்போ நான் எல்லாம் ஒதுங்கிட்டேன். இப்போ என் பையனுக்கு நான் கேஸ்ட் போடவே இல்லை. My son comes under OC வாலண்டரியரா. இப்போ நம்ம வந்து கார்டு, எனக்கு வந்து ரேஷன் கார்டில் வந்து ஆனரரியம் கார்டுன்னு ஒன்று இருக்குது, அரிசி வாங்குற கார்டு இருக்குது, சக்கரை வாங்குற கார்டு இருக்குது, வெறும் ஒரு ஐடி கார்டுக்காக வேண்டி மட்டும் ரேஷன் கார்டு வச்சிருக்கக்கூடிய கார்டு கூட இருக்குது. ஆக்சுவலாக எதுக்காக வேண்டி வெறும் எதுவும் வாங்க மாட்டாங்க, சும்மா ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க. ஏன் ஒரு ஆதார் கார்டு மாதிரி ஒரு ஐடி கார்டாக வச்சிருக்காங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி தான் அவங்களுக்கு. எனக்கு காஸ்ட்டுக்கு சம்மந்தம் கிடையாது சார். எனக்கு நான் வந்து ப்ரைவேட்டாக சொந்த கம்பெனியை வச்சிருக்கிறேன், என் பிள்ளைகள் எல்லாம் கம்பெனியை பார்த்துக்குவாங்க. அல்லது நான் ஒரு ப்ரைவேட் காலேஜில் வேலை செய்ய போகிறேன், நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்க போகிறேன், எனக்கு அரசாங்க வேலை தேவை கிடையாது. அந்த வேலையை தயவு செய்து ஏதோ ஒரு சாதியற்றவர்களிலே இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு நீங்கள் கொடுத்துருங்க. அப்போ அப்படி சொல்ல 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 இப்படி நம்ம எல்லாருக்குள்ளேயும் சாதியற்றவர்கள், நாமெல்லாம் சாதியற்றவர்கள்னு சொல்ல சொல்ல இந்த சாதி உணர்வோடு இருக்கக்கூடியவங்க ஒரு நாள் நிச்சயமாகவே சாதியற்றவர்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்கு ஈஸியாக வந்துருவாங்கங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆக்சுவலாக ஒரு சாதி மறுப்பை ஏற்றுக்கொள்ளாத கற்றுக்கொள்ளாத ஒரு ஆள்கிட்ட அதிரடியாக நம்ம சாதி மறுப்பை பேசுறதுனாலேயோ அல்லது அந்த கல்யாணத்தை பற்றி ப்ரப்போஸ் பண்ணும்போதும் அவனுக்கு அது ஒரு ஷாக்காக தான் இருக்கும், ஒரு சைக்கலாஜிக்கல் ஷாக்காக இருக்கும். He may not be able to accept it and he will react in a very bad way. Acceptable, அது புரிஞ்சுக்கணும். ஆனால் நான் எப்படி ஃபீல் பண்றேன் அப்படின்னா, ஒரு பையனுக்கு 30 வயசு ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக வேண்டி அவனை தூக்கி தண்ணியில் போட முடியாது. ஒரு கிணத்துல தூக்கி போட்டால் அவன் மூழ்கி செத்து போயிடுவான். அவனுக்கு நீந்த தெரியும்னு சொல்ல முடியாதுல்ல. இவ உங்களுக்கு நீந்த தெரியுமா? நீந்த தெரியும், நீச்சல் தெரியுமா?
தெரியும்.
தெரியும். ஏன்னா because you are from கடலூரில் உள்ள ஒரு கிராமத்திலேருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு நிச்சயமாக கடலில் கூட குளிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குளம் குட்டையில் குளிச்சிருப்பீங்க, ஆற்றுல கம்மாலாம் குளிச்சிருப்பீங்க. அதை நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் from a village ஆனதுனால you know how to swim. I know how to swim because நான் வந்து I am from a village. எனக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கருங்கல்ங்கிற ஒரு ஊர்ல இருந்து நான் ஒரு கிராமத்தான். அப்போ அந்த கிராமத்தானுக்கு கண்டிப்பாக எல்லா கிராமத்துக்காரங்களுக்கும் நீச்சல் கண்டிப்பாக தெரியும். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அதே மாதிரி கிராமத்துக்காரங்களுக்கும் நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை, ஆட்டோமேட்டிக்கலாக மக்கள் கற்றுக்குவாங்க. சிட்டி அப்படி கிடையாது. அவனுக்கு 25 வயசு ஆயிடுச்சு, 28, 30, 32, 40 வயசு ஆயிடுச்சாப்பா, கண்டிப்பாக நீந்த கற்றுக்கிட்டு இருப்பான். நோ, சிட்டியில் உள்ளவங்களுக்கு நீந்த தெரியாது, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு சாதி மறுப்பு தெரியாது. இது வந்து இது நான் ஒரு புரிகிற மொழியில் நான் பேசுகிறேன். அப்போ அவங்களுக்கு சாதி மறுப்பு தெரியலைன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு தாய் உள்ளத்தோடு, ஒரு தந்தையின் உள்ளத்தோடு, ஒரு வாத்தியாருடைய, ஒரு குருநாதனுடைய இதயத்தோடு அவங்கள ஒரு ஸ்டூடெண்டாக நினச்சி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி இங்கே சிட்டியில் உள்ளவங்களுக்கு கிராமத்து கலாச்சாரம் தெரியாதோ, அந்த விஷயங்கள்லாம் பார்த்தா சில கிராமத்து சமையல் சிட்டியில் உள்ளவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் யூடியூப்ல வந்ததுக்கு பிறகு தான் இங்கே உள்ளவங்க அதை கற்றுக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி இப்படி நம்ம தனிப்பட்ட முறையில் மக்கள்கிட்ட கூப்பிட்டு பேசணும். அதே மாதிரி சமத்துவபுரம் அப்படின்னு உருவாக்கணும் தெரியுமா? இந்த சமத்துவபுரம் இது அரசாங்கம் உருவாக்கணும். கச்சாமுச்சான்னு அரசாங்கம் உருவாக்கணும் சமத்துவபுரம். அது அரசாங்கமே நல்ல குறைஞ்ச விலைக்கு வீடு கொடுக்கணும். யாருக்கு குறைஞ்ச விலைக்கு கொடுக்கணும்னா, எனக்கு சாதி வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு அரசாங்கம் குறைஞ்ச விலையில வீடு கொடுக்கணும். அந்த வீடு யாருடையது? சாதி அற்றவர்களுடையது. ஒரு ஏரியா முழுக்க 300 ஏக்கர், 400 ஏக்கர், 500 ஏக்கர் மொத்தமாக வீடு கட்டி அது அவ்வளோ அதுக்கு உள்ள அந்த காம்பவுண்டுக்குள்ள ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாதியற்றவர்கள் அப்படின்னு சாதியற்றவர்களாக அவங்கள ரொம்ப செழிப்பாக அந்த உள்ளுக்கு போனாலே அவ்வளோ புல் தரைகளோட ரொம்ப நல்ல டீசெண்டாக பார்க்கறதுக்கு அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு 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 நல்ல ஒரு சிட்டி மாதிரி அப்படி ஒரு இடத்துக்குள்ள அந்த சமத்துவ புறத்தை உருவாக்கி அப்படி கொண்டு வந்தால் it will be nice. இன்னைக்கு சமத்துவபுரத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே சாதியற்றவர்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா?
ம்.
அதனால வந்து எனக்கு நான் என்ன சொல்றேன், சாதி வேண்டாம்னு சொல்ல வேணாம். தயவு செய்து நான் இந்த வீடியோ மூலமா தமிழக அரசாங்கத்தை நான் கை கூப்பி வேண்டிக் கொள்கிறேன், தயவு செய்து இந்த சாதியற்றவர்களை சாதி அற்றவர்களாகவே விட்டுவிடுங்கள். அவங்ககிட்ட போய் நீ பள்ளனா பறையனா அருந்ததியரா இப்படியெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க ப்ளீஸ். அவன் சாகிற வரைக்கும் அதையே தான் சொல்லிட்டு இருப்பான். நீங்க என்னத்தை தான் சொல்லுங்க, ஜாதியில எந்த ஏற்றத்தாழ்வு கிடையாது, நம்ம எல்லாம் ஒண்ணுதான், ஆதாம் ஏவாளுன்னு வந்திருக்கிறோம்னு சர்ச்சுக்கு உள்ள பேசினாலும், இல்லை பெரிய பெரிய எத்தனை பெரிய பெரிய அரங்கங்களிலே உட்கார்ந்துக்கிட்டு நம்ம பெரிய கருத்தரங்கங்களில் பேசினாலும், செமினாரில் பேசினாலும், மாநாடுகளில் பேசினாலும், at the end of the day நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்குற ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. அதுலேயும் ஒடுக்கப்பட்ட சமூகம், அது ஒடுக்கப்பட்டவர்களாலேயே ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு இடத்துல கூப்பிட்டு நான் அந்த ஜாதிக்காரன் சொல்லும்போது மனசு அடையக்கூடிய ஒரு உளவியல் வன்முறை இருக்குதே, அது மோசமானது ஆக்சுவலாக. என்னை பொறுத்தவரையில் இந்த நூற்றாண்டிலேயே நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்கறது மாதிரி ஒரு உளவியல் வன்முறை இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது.
ம், ம், ம்.
அவர் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் நான் என்சிங்க, நான் காஸ்ட்டுங்க, I don't believe in caste அப்படின்னு சொன்ன எவ்வளோ மகிமையாக இருக்கும் தெரியுமா, எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா. இப்போ நீங்கள் வெளியே வாங்க, இப்போ என் கூட வாங்க, இப்போ நமக்கு ஒரு டீ சாப்பிட்றதுக்கு வெளியே போகும்போது மக்கள்கிட்ட நானே கேட்குறேன், தம்பி எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் கேள்வி, இந்தியர்களாகிய நமக்கு இனிமேல் ஜாதி தேவையா அப்படின்னு நான் கேட்குறேன். அதில் 100க்கு 100க்கு 99 பேரும் சொல்லுவாங்க தேவையில்லைன்னு தான் சொல்லுவாங்க. I have experience with Brahmins. இந்த சோ கால்டு பிராமின்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த பிராமணர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவங்க தங்களை உயர் சாதி என்று அழைந்துட்டு இருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த மக்களே சொல்றாங்க, ஆன்மா ஒண்ணுதானோ இல்லையோ, பகவான் ஆன்மாவா தானே பார்க்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஆக்சுவலா நல்ல பழுத்த பழமானவங்க பேசுறாங்க அதை பற்றி. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்படி பேச வைக்கக்கூடிய அவங்க ஜாதியை விட்டுட்டாங்க, இல்லை இல்லை அவங்க என்ன அப்படி சொன்ன உடனே ஜாதியை விட்டாங்களா என்ன அப்படின்னு நம்ம சும்மா கேட்கலாம். நான் என்ன சொல்றேன், விடலைன்னு வச்சுக்கோமே, ஒரு சென்டென்ஸ் அவங்க வாயால சொல்ல வச்சிட்டோம்ல, ஆன்மா ஒண்ணுதானோ இல்லையோ அப்படின்னு, இல்லையா சார்? இன்னைக்கு பசங்கள்கிட்ட கேளுங்க, உங்களால் ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ண முடியுமா? முடியும், ஆனால் வீட்டில் விட மாட்டாங்க. வீட்டில் விடுறாங்களோ இல்லையோ, உங்களால் முடியுமா தம்பி? முடியும்னா ஓகே. சாதியற்றவர்கள்னு ஒரு இடஒதுக்கீடு, சாதியற்றவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்தா நீங்கள் அந்த குரூப்புக்கு அந்த செக்ஷனுக்கு நீங்கள் மாற தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நான் மாறுவேன் அப்படி சொல்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ சாதியற்றோருக்கான இந்த விழிப்புணர்வை உருவாக்குறதுக்காக கிராமத்துக்கு நாங்கள் ஒரு டீமாக போகிறோம், எங்கள் கூட நீங்கள் வர முடியுமா? கண்டிப்பாக வரேண்ணா. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வச்சுட்டு எதெல்லாமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒன்று. அடுத்தது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த சாதி சங்க தலைவர்கள் எல்லாரும் சாதி உணர்வாளர்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. தப்பு. நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு அதுதான். ஆக்சுவலாக சாதி சங்க தலைவர்கள் யாருமே சாதி உணர்வாளர்கள் கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் இப்போ கருணாஸ் இருக்கிறாரு, அவர் முக்குலத்தோர் சங்கத்தினுடைய தலைவர்னு மக்கள் சொல்கிறாங்க. அது அவரும் அதான் சொல்கிறாரு. அவருடைய மனைவி முக்குலத்தோரா? இல்லை இல்லையா? அப்போ அவர் சாதி உணர்வாளரா? அவர் நிஜமாகவே சாதி உணர்வாளர் என்றால் சாதி மாற்றி கல்யாணம் பண்ணியிருப்பாரா? சாதி ஒரு பொருட்டாக நினைக்காம கல்யாணம் பண்ணியிருப்பாரா? ஒன்று. அந்த அந்த முத்துராமன் கார்த்திக் அவர் கல்யாணம் பண்ணது வந்து அவர் ஒரு கேஸ்ட்டு, அவங்க ஒய்ஃப் வந்து வேற ஒரு கேஸ்ட், படுகர் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த கேஸ்டில் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இவர் ஜாதி நம்பிக்கையாளரா? அடுத்தது அரிநாடார், தனக்கு பேருக்கு பின்னாடி நாடார்னு போட்டிருக்காரு. இவர் நிஜமாகவே நாடார் என்ற உணர்வாளராக இருந்திருப்பாரானால் அவர் திருமணம் செய்த 2 பெண்களுமே நாடார் இல்லையே, எப்படி இவர் நாடாருங்கிற உணர்வாளர்னு எப்படி நம்ம சொல்ல முடியும் இல்லையா? இதெல்லாம் கேள்விக்கும் பதில் நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் கீழே போடுங்க. அடுத்தது ஜான் பாண்டியன் கல்யாணம் பண்ணாரு, அவருடைய மனைவி யாரு? நாடாரு. அவரு ஜாதி உணர்வாளரா? இல்லை. திருமாவளவன் ஐயா திருமணம் செய்யவில்லை. திருமணம் செய்திருந்தால் நிச்சயமாக அவருடைய சாதியை சாராத வேறொரு பெண்ணைத்தான் சாதி மறுப்பு திருமணமாக செய்திருப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். ஒவ்வொரு ஆட்களும் நீங்க கிருஷ்ணசாமி எடுத்துக்கோங்களேன், அவர் கல்யாணம் பண்ணது அவருடைய சாதிக்காரங்களா? இல்லையே. இவங்க யாருமே சாதி உணர்வாளர்கள் கிடையாது. இவங்க வந்து ஒரு கூட்டம் மக்களை தன்னகத்தே கொண்டு வச்சிருக்கணும், தனக்கு பிடிச்சு வச்சிருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவர் மாதிரி காட்டிக்கிறாங்க. ஒரு கூட்டம் மக்களை தன் கூட்டி வச்சுக்கணும், அவங்கள வச்சு வேலை வாங்கணும், அவங்கள வச்சு நான் ஒரு பெரிய லீடராக ஒரு தலைவராக இருக்கணுன்றதுக்காக வேண்டி அப்படிலாம் பண்றாங்களே தவிர அவங்க ஜாதி உணர்வாளர்கள் கிடையாது. இதை முதல்ல இந்த சாதி உணர்வாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தலைவன் சாதி உணர்வாளனா அப்படின்னா கிடையாது. அல்லது தன் சாதி மக்களுக்கு மேல அக்கறை உள்ளவன் என்றால் அவன் கட்டியிருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜில் அவன் ஒரு ஃப்ரீ சீட்டு கொடுப்பானா?
ஒரு ஏழை பிள்ளையை கல்யாணம் பண்ணதுக்காக வேண்டி கொஞ்சம் காசு கொடுப்பாங்களா? ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. அவன் பின்னாடி போய் நிற்கக்கூடிய மக்கள் தான் முட்டாள்தனமான மக்களாக இருக்கிறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அது இந்துவோ கிறிஸ்டியனோ இஸ்லாமியரோ அல்லது சாதி இது கடவுள் நம்பிக்கை உள்ளவரோ இல்லாதவரோ எப்படியோ சாதி நம்பிக்கை உடையவர்களாக நாம் இருக்கிறதுல ஒரு அணு அளவு பிரயோஜனமும் கிடையாது. நான் உண்டு, என் முயற்சி உண்டு, என்னுடைய வாழ்வு உண்டு அப்படின்னு நம்ம போயிட்டே இருக்கணும். அதனால என்னை பொறுத்தவரையில் அந்த சாதியற்றவர்களுக்கான இடஒதுக்கீடு தான், சாதியற்றவர்னு ஒரு செக்ஷனை உருவாக்கி சாதியற்றவர்களுக்காக ஒரு இடஒதுக்கீடு கொடுப்பது தான் சாதியை ஒழிப்பதற்கான ஆகச்சிறந்த வழி என்று நான் சொல்வேன். நீங்கள் பறையராகவே இருந்துக்கோங்க, பறையரை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அல்லது நீங்கள் வந்து ஒரு மறவரை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நாங்கள் எல்லாம் வரோம். இல்லைங்க, பறையர்கள் தயவு செய்து மறவர்களை திருமணம் செய்ய வேண்டாம். மறவர்களை திருமணம் செய்வதற்காக பள்ளர்கள் முயற்சி செய்ய வேண்டாம். மறவர்கள் அல்லது இங்கே கவுண்டர்களை திருமணம் செய்வதற்காக இங்கே தேவேந்திர குல வேளாளர்கள் முயற்சி செய்ய வேண்டாம், அருந்ததியர்கள் முயற்சி செய்ய வேண்டாம். அவங்க அவங்க ஜாதியிலே அவங்க கல்யாணம் பண்ணட்டும். ஆனால் சாதியற்றவர்கள் சாதியற்றவர்களை திருமணம் செய்யட்டும். சாதி மறுப்பு பிரச்சாரத்தை எல்லாரும் இணைந்து செய்வோம். சாதி மறுப்பு பிரச்சாரம் பண்ணதுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு கூடியவங்க சாதி மறுப்பு பிரச்சாரம் செய்ய நீங்கள் தயாராக இருப்பீர்களானால் இதில் எனக்கு ஒரு இதில் கீழே வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுவாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு என்ன கால் பண்ணுங்கள், நேரடியாகவே கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சாதி மறுப்பு பிரச்சாரத்திற்கு, சாதி மறுப்பு விழிப்புணர்வு ப்ரோக்ராமுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் கண்டிப்பாக உங்களை கூப்பிடுறோம். யார் வேணாலும் வரலாம், எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ட்ரைனிங் கொடுக்குறேன். என்னென்ன கேள்விகள் யார் யார் எப்படி கேட்பாங்க, எப்படி பதில் சொல்றது எல்லாத்துக்கும் நமக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க மக்களுக்கு மேலுள்ள அக்கறையில் அந்த சாதிக்கு பேரை சொல்லுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அவங்க தப்பும் கிடையாது. ஏன்னா நீ சாதிக்கு பேரை சொன்னா தான் உனக்கு அது கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன், இங்கே தான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். இந்த சாதிக்க பேரை சொல்லி வாங்காம பாதிக்கப்பட்டது உண்மை, பாதிக்கப்பட்டது உண்மை. ஆனால் தயவு செய்து சாதியற்றவன்கிற பேரில் வாங்கிக்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.